Hi friends, welcome to trending topics. பார்க்க போனால் kottukkaali திரைப்படம் ஆடியோ லான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற விதமாக வந்து பார்த்தீங்கன்னா சூரி சாரை பற்றி பேசியிருக்கலாம். ஆனால் சூரி சாரை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணாவை வம்பு இழுத்துருக்காங்க, வன்மத்தை தெளிச்சிருக்காங்க சொல்லலாம். ஸோ வந்து அப்படி என்னடா பேசியிருக்காரு பார்த்தீங்கன்னா, சூரி சார் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து கருடன் திரைப்படம் சூப்பராக போச்சு, வ- விடுதலை திரைப்படம் சூப்பராக போச்சு. ஸோ அது வந்து kottukkaali திரைப்படம் எஸ்கே அவங்களோட ப்ரொடக்ஷனில் வருது. ஸோ அதுவும் சூப்பராக போகணும், அதுவும் ஹேட்ரிக் அடிக்கணும். எப்படி வந்து விக்ரம் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், ஒரு வருஷத்தில் மூணு படம் வந்துச்சோ, சாமி பிதாமகன் அந்த மாதிரி வந்து அஹ், வந்துச்சோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஹ், சூரி சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நேஷனல் அவார்டு வாங்கணும், இது வந்து பயங்கரமான ஒரு ரெக்கார்ட் பண்ணணும், இந்த வருஷத்தில் மூணு படமே வந்து பார்த்தீங்கன்னா ஹேட்ரிக்காக வந்து ஜெயிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் வந்து பேசியிருப்பாரு. இதில் தனுஷ் எங்கே ப்ரோ இழுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னால் தான் வந்து ஒருத்தவங்களை அடையாள நான் யாரும் அடையாளப்படுத்தலை, நான் யாருக்கும் வாழ்க்கை கொடுக்கல, நிறைய பேர் அப்படி சொல்லி தெரிஞ்சிட்டு இருக்காங்க, என் மேலேயும் அப்படி சொல்கிறாங்க, நான் இவங்க தான் இவங்களால தான் நான் வாழ்கிறேன், இவங்க தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாரு. ஸோ அந்த வாழ்க்கை கொடுத்தாரு அப்படின்றது யாரை சொல்கிறாங்கன்னா தனுஷ் அண்ணாவை தான் மீன் பண்ணுறாங்க. ஸோ தனுஷ் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் சார் அடையாளப்படுத்தி தனுஷ் அண்ணா தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் சார் வந்து இப்போ வந்து இவ்வளோ பெரிய ஆக்டராக வந்திருக்காருன்னா முக்கியமான அடித்தளமே தனுஷ் அண்ணா தான். இப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கு வந்து எப்படி ஒரு பாலச்சந்தரோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணா தனுஷ் அண்ணா தான் சிவகார்த்திகேயன் சார் வந்து ஆரம்ப காலத்துக்கு ஐடென்டிஃபை பண்ணது, அவர் வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணது. அவர் இப்போ இவ்வளோ பெரிய ஆக்டராக வந்திருக்காங்கன்னா தனுஷ் தான் முக்கியமான காரணம். இதே பாலிவுட்ல போய் சிவகார்த்திகேயன் சாரால் இந்த மாதிரி ஆக்டராக வளர்ந்துருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? பாலிவுட்ல நெப்போட்டிசம் வந்து எவ்வளோ ஹையில் இருக்கும் தெரியுமா? பாலிவுட்ல நீங்கள் வந்து சல்மான் கான் அகேன்ஸ்ட் பண்ணாலும் சரி, அங்கே இருக்க பாலிவுட் கப்பூஸ் அகேன்ஸ்ட் பண்ணாலும் சரி, அங்கெல்லாம் வளரவே முடியாது. ஆனால் தனுஷ் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இ- தனுஷ் அண்ணா வந்து சிவகார்த்திகேயன் சார் மட்டும் இல்லை, அனிருத்தியா இருக்கட்டும் சரி, பல நடிகரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு நடிகராக இருந்தாலும் சரி, இப்போ கானா பாடுறாங்க, லிரிக்ஸ் பண்ணுறாங்க, எல்லாத்துக்குமே வந்து தனுஷ் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நடிகரை கூட டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணி அவங்க வளர்றதுக்கு வந்து முக்கியமான காரணமாக தனுஷ் அண்ணா வந்திருக்காரு. தனுஷ் அண்ணா என்றைக்குமே சொல்லி காட்டினது கிடையாது. இந்த மாதிரி வந்து மேடையில் போயிட்டு த ஃபேன்ஸ் பேசுறது வேற. இப்போ தனுஷ் அண்ணா ஃபேன்ஸ் வந்து சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் வந்து அடிக்கிறது, திட்டுறது, அதே மாதிரி அவங்க பதிலுக்கு பண்ணுறதுலாம் அது வேற கதை. ஆனால் ஒரு ஆக்டராக இருக்கும்போது நீங்கள் ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பேசணும். பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணா வந்து வளர்த்து விட்டாங்க அப்படின்ற விஷயத்த நீங்களே ஒத்துக்கிட்டீங்க அந்த இடத்துல. அப்போது அதை ஏன் சொல்லி காட்டணும், நீங்கள் ஏன் சொல்லி காட்டுறீங்க? தனுஷ் என்றைக்குமே சொல்லி காட்டினது இல்லை. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு அவர் பாட்டு போயிட்டுருக்காரு. அதனால தான் ஹாலிவுட் வரைக்கும் போகிறாங்க, அவெஞ்சர்ஸ் டூமில் நடிக்கிறாங்க. ஸோ டேரக்டராக இருக்காங்க, ப்ரொடியூசராக இருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசராக இருக்கீங்க, ஓகே, உங்கள் படம் நல்லா ஓடணும். அதுக்காக வந்து தனுஷ் அண்ணாவை பற்றி திட்டி பேசினா, தனுஷ் அண்ணா மறைமுக விமர்சனம் பண்ணால் படம் ஓடும் அப்படின்ற கான்செப்ட் வந்து ரொம்ப தப்பான விஷயம். ஸோ யாருமே வந்து காயப்படுத்தாதீங்க. அதே மாதிரி விக்ரம் சாரும் கம்பேரிசன் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விக்ரம் சாருக்கு மூணு படம் ஹேட்ரிக் போச்சுன்னா அதே மாதிரி சூரிய சாருக்கு மூணு படம் ஹேட்ரிக் போகணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த கடை அந்த படம் உங்களோட ப்ரொடக்ஷனில் வர படம். ஸோ அதனால் ப்ராஃபிட் எதிர்பார்ப்பீங்க. அமரனோட ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு அஹ், தாடி வச்சுட்டு ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி வந்து எடுக்கிறோம்னு சொல்கிறாங்க. அதே அமர அமரன் ஸ்டோரி எடுக்கிறவங்க அதில் ஏன் வந்து மத கலவரத்தை உண்டாக்குறீங்க? அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிலீஜியஸ் ஃபைட்டாக தாங்க இருக்கும். அது வந்து படமாக பார்க்கவே முடியாது. ஸோ படம் கான்செப்ட் கிடைக்கலனா இந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தவங்க லைஃப் ஸ்டோரி எடுக்கிறன்ற பேரில் வந்து எடுத்து மற்றவங்களோட உணர்வுகளை காயப்படுத்துறது, இந்த மாதிரி படம்லாம் தனுஷ் என்றைக்குமே பண்ணது கிடையாது. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு போயிட்டுருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.